வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து தொடர்ந்து நம்ம வந்து மல்லி கட்டிங் பார்த்துட்ருக்கோம். மல்லி கட்டிங் பண்ணதுக்கப்புறமா என்ன மருந்து அடிக்க போகிறோங்கிறது நம்ம பார்த்தோம். துளிர் வர்றதுக்கு என்ன பண்ண போகிறோன்றதை நம்ம எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை வந்து ஒரு one month or two months before இருக்கிற வீடியோ நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன பண்ணணுங்கிறத தெளிவாக புரிஞ்சிடும். அண்டு ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, சப்ஸ்கிரைப் யாரெல்லாம் பண்ணாமல் இருக்கீங்களோ ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. டெஃபினெட்லி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிலேருந்து ஒரு பிக்கஸ்ட் பூம் நம்ம வந்து பண்ண போகிறோம். என்னென்னா நிறையா பூ நம்ம எப்படி எடுக்க போகிறோங்கிற அந்த ரகசியத்தையும் அந்த மிகப்பெரிய அந்த ஒரு சூத்திரத்தையும் வந்து நம்ம சேனல் வந்து ரிவீல் பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்கள் இப்போ நம்ம கொடுத்துருக்குற இந்த many kind of combination fertilizer எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லான ஒரு மருந்து தான். அதில் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா என்ன நிறையா கம்பெனி இருக்குது, நிறையா மருந்து இருக்குது, எல்லா பற்றியும் நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். எல்லாமே யூஸ்ஃபுல்லான மருந்து தான். அதனால் வந்து இந்த மாதம் ஒரு முப்பது முப்பது வகையான மருந்து அடித்தோம், அடுத்த மாதம் முப்பது வகையான மருந்து அடித்தாலும் தப்பு எதுவும் நடந்துடாது. கூடவே வந்து செலவு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். விலை அதிகமாக இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு நாலு மருந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் டோஸ் மருந்து தான். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நம்ம செடியில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இங்கே ஒன்றுமா அங்கே ஒன்றுமா இருக்குது பிரச்சனை, காம்பு சுருக்கம் இருக்குது, மொக்குப்புழு இருக்குது, இலை சுருட்டு இருக்குது, வால்பேன் இருக்குது, இலைப்பேன் இருக்குது, அங்கே அப்புறம் thrips இருக்குது, அதுக்கப்புறம் caterpillar இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னும் போது நம்ம வந்து செலவு கம்மியான மருந்து கூடவும் சேர்த்து கொஞ்சம் light dose and first dose, இதுதான் நம்மளுடைய இந்த தலைப்பு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவதாக நான் வந்து ஒரு ஐம்பது சென்ட் நான் சுத்தம் பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது வந்து வேலை தொடங்கிட்டேன் இன்றைக்கி காலையில். நீங்களாம் உங்களுக்கு நீங்கள் பார்த்தா கூட தெரியும், ஒரு பாதி வந்து நல்லா சிறப்பாக சுத்தமாக இருக்கும், ஒரு பாதி பார்த்தீங்கன்னா புல்லு பூண்டுமாக இருக்கும். சரிங்களா? மழை வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து கொஞ்சம் இல்லாமல் இருக்க ஒரு காரணத்தினால அனைத்தும் வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி செடியெல்லாம் ப்ராப்பராக கட் பண்ணி விட் கட் பண்ணி விட்டாச்சு. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம எப்படி மல்லிப்பூ கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியத்தையும் அண்டு மிகப்பெரிய ஒரு சவாலையும் தான் நம்ம இந்த தொடர்ந்து இந்த சேனலை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே இருந்தால் தான் நம்ம என்ன சொல்கிறோங்கிறது புரியும். நடுவில் ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா பார்க்கும்போது அந்த கண்டினியூஷன் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். ரொம்ப பெரிய ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய வகையான ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வகையான மருந்து இருக்குது. மல்லி செடிக்கு எது அடிக்கணுங்கிறது தெரியும் போது நமக்கு நிறைய சந்தேகம் கன்ஃபியூஷன் வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது தான், அதெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுறது தான் Nida farm India channel. அந்த வகையில் இன்றைக்கி நாலு நான்கு மருந்து என்ன மருந்துன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ளைம்ன்ற ஒரு மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாப்புலர் எஃபெக்டிவ் இன்செக்டாசிட்னு சொல்லுவாங்க அதை. ஏன் அப்படின்னா எப்படி ஒரு தைமோதேசியம்னா ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கணும், அதே மாதிரி தான் எமாசின் பென்சோசைட் அப்படின்னு சொல்லி ஒரு கெமிக்கல் காம்போசிஷன் உள்ள ஒரு மருந்து தான் ப்ரோக்ளைம். இது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் என்னென்ன பண்ணணும்னா சிவிங்கு, போரிங்கு, caterpillar இது மூணுத்தையும் வந்து மிக சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணும். இதில் வந்து சிவிங்குன்னா என்னன்றது உங்களுக்கு தெரியணும். அந்த சிவிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சிற பூச்சி சூ பண்ணும். ஆக இந்த சாறு உறிஞ்சிற பூச்சி வந்தாலே வந்து பெரிய பெரிய ப்ராப்ளம் தான். எல்லாத்தையும் மொத்தத்தையும் உறிஞ்சி எடுத்துகிட்டு போயிடும், இலையிலேருந்து பூவிலேருந்து எல்லாமே சேர்த்து. அதுக்கு அடுத்தது போரிங் அப்படின்னா, போரிங்னா தண்டு துளைப்பான்னு, அந்த போர் ஸ்டெம் போருன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் caterpillar அப்படிங்கிறது வந்து கம்பளி பூச்சி, கருப்பு கலரில் இருக்க அந்த பூச்சிலாம் ஒரு கருப்பும் ஒரு ம என்ன சொல்கிறது இந்த களிமண் கலரில் இருக்கும் கிட்டத்தட்ட. அந்த பூ அந்த பூ அந்த புழுவெல்லாம் வந்ததுன்னு வச்சிங்களேன், அது ஒரு பெரிய தலைவலிங்க. அது நம்ம செடியில் இருக்கிற மொத்த இலை மேலே உட்காந்து அதுதான் மொத்தம் முதல்ல நாசம் பண்ணும். ஸோ இதை வந்து நம்ம சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணோம். மருந்தோட பேர் வந்து புரோக்ளைமு. இதனோட அளவு என்னன்றது நான் சொல்லிடுறேன். புரோக்ளைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் போட்டால் போதும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அட்டாபொரான். அட்டபொரான் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற கெமிக்கலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா குளோரோஃப்ளோ ஜோரைன். நல்லா புரிஞ்சுக்கணும், குளோரோஃப்ளோ ஜோரைன் அப்படிங்கிறது இதனுடைய கெமிக்கல் பேர். இது வந்து பார்த்திங்கன்னா அட்டபொரான் வந்து ஒரு லிட்டருக்கு நமக்கு வந்து ரெண்டரை எம்எல் போட்டால் போதும். இது வந்து யூபிஎல் கம்பெனியில் வர ஒரு பிராண்டு. அதுக்கு அடுத்தது வந்து இது வந்து என்ன நம்ம தடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுற கண்ட்ரோல் மெஷர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லார்வா. லார்வா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லார்வா அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புழு அப்படிங்கிறது தான் அதுக்கு பேர். அந்த பல வகையான புழுக்கள் இருக்கும், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல் மருந்து இது. ப்ளஸ் இது என்ன பண்ணோம்னா இதில் கொஞ்சம் க்ரோத் ரெகுலேட்டரும் போட்டிருக்காங்க. இந்த மருந்தோட க்ரோத் ரெகுலேட்டர் வந்து பிளான்ட்ஸ்க்கு வந்து நல்லா சிறப்பாக எடுத்து கொடுக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லான்சர் கோல்டு. லான்சர் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா யூபிஎல் கம்பெனியில் வர ஒரு கம்பெனி. ரெண்டரை கிராம் வந்து ஒரு லிட்டருக்கு, சரிங்களா? அது இது என்ன வேலை பண்ணும் அப்படின்னா இந்த மூணு மருந்து இருக்குது. ஒன்று புரோக்ளைமு, அட்டாபொரானு, லான்சர் கோல்டு. இதில் என்ன பண்ணணுங்களா, இந்த கெமிக்கல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசிபிட் வந்து ஐம்பது சதவீதம் இருக்குது. அசிபிட் அப்படிங்கிறது நீங்கள் பல தடவை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒண்டர்ஃபுல். கத்திரிக்காய், தக்காளி, பூ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது சிறப்பான ஒரு மருந்து. இது கூட வந்து பார்த்திங்கன்னா லமிடா லமிடா குளோரைடு, லாம்டா, இது இது வந்து சு சுருக்கமாக சொன்னால் லாம்டா குளோரைடுன்னு சொல்லுவாங்க. அது இங்கிலீஷில் நீங்கள் வந்து கரெக்டாக ப்ரொனவுன் பண்ணால் லிமிடா குளோரைடுன்னு சொல்லுவாங்க அதை. இது வந்து ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் இருக்குது. உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரிஞ்சோம் லாம்டா குளோரைடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நிறையா நம்ம சொன்ன எல்லா மருந்துலேயும் இந்த இந்த கெமிக்கல் காம்போசிஷன் இருக்கும். நம்ம சொன்ன மருந்தில் இந்த இமாஜின் பென்சோசெட்டும் அதுலேயும் அடக்கம். இதில் நிறையா சொன்னதெல்லாம் நம்ம இருக்குது இல்லைங்களா? இப்போ நாலாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க மோனோக்ரோட்டோபாஸு.
சரிங்களா? நம்ம நேற்று வீடியோவில் வந்து தெளிவாக நான் சொல்லியிருந்தேன், கோரமண்டல் கம்பெனியில் வர பேரிஃபாஸு, கோரமண்டலில் வர பேரிஃபாஸு, இதில் வந்து மோனோக்ரோட்டோபாஸ் அப்படிங்கிற கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு percent S L, thirty six percent S L. S L means வந்து பார்த்தீங்கன்னா சாலுபிள் லிக்விட் இல்லைங்களா? இதில் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து மூணு எம்எல் போடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த நாலு மருந்தும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா lows low dose first dose அப்படின்னா ரொம்ப த கம்மியான அளவில் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த மருந்தை பயன்படுத்துங்க. குறிப்பாக இதை நான் சொன்ன இந்த எல்லா மருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூறுலேருந்து எழுநூறுபாய்க்குள்ளே தான் இருக்கும் விலை வந்து. இதை வந்து நம்ம ஆரம்பத்தில் பண்ணணும் இது சரிங்களா? இப்போ நம்ம தொடர்ந்து நீங்கள் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு வரணும். இந்த சேனலை நீங்கள் பாருங்க. இப்போ ஃபஸ்ட்டு டோஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு காம்பினேஷன் சொல்கிறேன். உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் நான் சொன்ன காம்பினேஷன் கிடைக்கல அப்படின்னா ரெண்டாவது காம்பினேஷன், ரெண்டாவது காம்பினேஷன் மருந்து கிடைக்கல அப்படின்னா மூணாவது காம்பினேஷன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டோஸில் மூணு காம்பினேஷனு, ரெண்டாவது டோஸில் மூணு காம்பினேஷனு, மூணாவது டோஸில் நான் மூணு காம்பினேஷன். அதான் that means low dose, medium dose, high dose. அப்போது உங்களுக்கு மூ ஒம்பது மருந்து வந்து நான் ஒம்பது வகையான there is nine type of fertiliser வந்து நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ண போகிறோம். க வருகின்ற இந்த ஒம்பது நாள் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றின ஒரு தகவலாக தான் இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு தகவலோடு உங்களோட வந்து நான் சந்திக்க போகிறேன். நீங்கள் இந்த கெமிக்கல் பேரெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி ஒரு அட்டவணையில் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நான் குறிப்பாக நான் சொல்லணும் விரும்ப சொல்ல விரும்புகிறது என்னென்னா லான்சர் கோல்டு. இப்போ இந்த லான்சர் கோல்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அசிபீட்டும் லாம்டா குளோரைடுன்னு சொல்லியிருந்தேன். இதில் என்னென்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து சக்கிங் pest, சக் அப்படிங்கிறது வந்து உரியுது, உறிஞ்சம், சாறு உரியிற பூச்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை, வெள்ளை ஈ வந்து நிறையா பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரு வெள்ளை ஈ அப்படிங்கிறது ஒரு பேர், பட் ஆனால் அது ஈ கிடையாது, அது ஒரு ஒரு மாதிரியான ஈ ஈ டைப்பில் இருக்கும், அது வெள்ளை ஈன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா thrips. த்ரிப்ஸுன்றது வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. இலைப்பேன் அது தமிழில், அது வந்து சுருக்கமாக சொல்லணும்னா. அதுக்கப்புறம் சிவ்விங் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை தின்ற பூச்சி. அதுக்கப்புறம் pest அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான ஒரு பூச்சி, அது பர்டிகுலராக ஸ்பெசிஃபிக் பண்ணலை, அது வந்து pest அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணுறாங்க. caterpillar அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கம்பளி பூச்சி அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போல் ஓம்ஸ் அப்படின்வாங்க. போல் ஓம்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ப இது தமிழில் சொன்னால் காய் பூச்சி இல்லைனா பருத்து பூச்சின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ இந்த லான்சர் கோல்டு பண்ணுற எல்லா வேலையும் இத்தனை இத்தனை பிரச்சனைக்கு சால்வ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. அப்போது நம்ம தோட்டத்துலேயும் சரி நம்ம தாவரத்துலேயும் சரி இருக்கின்ற முக்கியமான பிரச்சனைகள் இந்த மாதிரி பிரச்சனை தான். என்னென்ன பிரச்சனை? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா thrips, pest, mite, sucking, white fly, thrips, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா caterpillar, போல் ஓம்ஸு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லார்வா, சிவ்விங்கு, போரிங்கு, இதுதான் நமக்கு வந்து இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவால். நீங்கள் நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸ் என்ன பண்ணுதுன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் sucking, bollworms, mites, soluble liquid அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நீங்கள் என்ன சொல்கிறதுனா சில மருந்து நான் சொல்லியிருந்திருப்பேன். என்ன மருந்து சொல்லியிருப்பேன்னா, உதாரணத்துக்கு பார்த்தா பேந்தால், மார்க்கர் இந்த மாதிரி சொல்லியிருப்பேன் நான் இல்லையா? இப்போ இந்த டேக் போல் ஒரு மருந்து சொல்லியிருந்தேன், டேக் போல்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டருக்கு பத்து கிராம் சொல்லியிருந்தேன். இதெல்லாம் ஃபெப்ரோனிலும் லாம்டா குளோரைடு இருக்குது. இதில் என்னென்ன பண்ணுறாங்க, white grubs, other soil pest, plant growth, better root development, green இந்த மாதிரி போட்டுட்டு இதை கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பிரச்சனையை வந்து நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஜம்ப் அப்படின்னு ஒரு மருந்து சொல்லியிருந்தேன். அதில் என்ன சொல்கிறாங்க, சிவிங்கு, சக்கிங்கு, டியூல் ஃபார்முலா, சரிங்களா? அதே மாதிரி லாம்டா லாம்டாலாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அக்டாராலே அதே. ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நம்ம சேனலில் வர ஒவ்வொரு பதிவும் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. நான் என்ன பண்ணுறேனோ அதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் மருந்து நான் பயன்படுத்தியிருக்கேன். என்னை தொடர்ந்து வந்து நான் வந்து வேறு வேறு மருந்து பயன்படுத்திக்கிட்டே இருப்பேன். அதை வந்து நான் உங்களுக்கும் நான் வந்து சொல்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்பாடு இருக்குன்றதை பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து எனக்கு நிச்சயமாக நீங்கள் சொல்லணும், இதெல்லாம் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது இல்லை அப்படிங்கிறது. ஸோ அப்போ தான் இந்த ஃபீட்பேக் எப்படி இருக்குன்றதை நான் தெரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து நிறைய பேருக்கு சொல்லி ஷேர் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ விஷயத்துக்காக நம்ம வந்து இணையதளத்தை பயன்படுத்துகிறோம். நம்ம சேனல் பார்க்கும்போது கூட கொஞ்சம் பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம சேனல் வந்து இன்னும் கொஞ்சம் க்ரோ பண்ணும். அப்போ தான் நிறைய பேர் நிறைய விஷயம் போய் சேரும். அதனால் தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்துருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் கொடுத்த எல்லா ஆதரவுக்கும் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான ஒரு வணக்கம், நன்றி. வாழ்க வளமுடன். நாம் மீண்டும் அடுத்த நாள் நாளை வந்து சந்திப்போம், அடுத்த ஒரு வீடியோவோட, அடுத்த ஒரு மருந்தோட. மீண்டும் இணைஞ்சிருங்க Nida farm India channel. Thank you so மச்ங்க.